மதுரை குருசடி மாதா கோவில் நடைபயண குழு தலைவர் எஸ்.ஜே. மோகன் தலைமையில் அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா கோவிலுக்கு 40 ஆண்டுகளாக நடைபயணம் மேற்கொண்டு அன்னையை வழிபட்டு வந்தனர். இதன் பயனாக 41ஆம் ஆண்டு அன்னையின் உருவம் பதித்த மாபெரும் கொடியை மதுரை கொண்டு வந்தனர். இதனை அப்பகுதியில் உள்ள தேவாலயத்தில் வைத்து சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவே நேரில் வந்துள்ளதாக மனமுருகி வணங்கி வருகின்றனர். குருசடி மாதா கோவில் செயலாளர் டி. லாரன்ஸ், குருசடி மாதா ஆலய நிர்வாகிகள் ஜான்சன், மனோகரன், ஆரோக்கியம், கோபி, ஆனந்த், ஜோதிதாஸ் மற்றும் அனைத்து நடைபயண குழு பொறுப்பாளர்கள் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
அன்னை ஆரோக்கிய மாதா பேராலயத்திற்கு நாங்கள் இந்த பகுதியில் வைத்தியநாதபுரம் பகுதியிலிருந்து குருசடி மாதா கோயிலிருந்து 40 வருட காலமாக மதுரையிலிருந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு பாத யாத்திரை செல்கிறோம். இந்த 40 வருட காலத்திலே நாங்கள் அந்த அம்மாவை போய் நாங்கள் தரிசனம் செய்து வருகிறோம். ஆனால் 41ஆம் ஆண்டு அந்த மாதா கொடியின் மூலியமாக எங்கள் பகுதிக்கு வந்து எங்கள் நடைபயண குழுவையும் இந்த பகுதி மக்கள் அனைவரையும் பார்க்க இங்கே வருகை தந்திருக்கிறார். அதை முன்னிட்டு நாங்கள் இங்கே அவர் இந்த கொடியை இந்த பொதுமக்களுக்கு காமிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கோம்.